ஹாய் கண்ணுங்களா, நல்லா இருக்கிறீங்களா? மோட்டார் எத்தனை நாள் ச- அப்படியே கடையாக இருந்துச்சு கண்ணுங்களா. இப்போ சோளக்காட்டுக்கு தண்ணி எடுத்து விடலான்னு இப்போ எடுத்து விட்றேன் நான்.
முன்னாடி வந்து வயலில் எதுவும் போடலையாம்மா?
மூணு வருஷம் மழை பெய்யலப்பா.
ம்.
அது த வயலில் போடல எதுவும்.
ம்.
இப்போ தான் சோளம் வச்சிருக்கிறோம்.
ம்.
கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதை எடுத்துவிட்டு சோளக்காட்டு கட்டி விடலான்னு.
ம் இப்போ பெல்ட்டு வந்து மாட்டிகிட்ருக்கீங்க.
மாட்டிக்கிட்டு இருக்கிறேன் நானே, எடுத்து விட்ருவேன்.
ம். ஆ, சரி சரிம்மா, சரிங்க, எடுங்க.
ம். ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சுற்றுற சுற்றுறத எடுத்துக்கிறியா?
ஆ, நீ ஏறுமா.
சுற்றிக்கிட்டே இருக்கிறேன்பா, தண்ணி வர மாட்டேங்குது. அந்த எண்ணெய் வரணும்பா, மூக்குக்கு எண்ணெய் வந்து அதை ஏறுனா தான் தண்ணி வரும்.
ம், ஆயில் மேலே ஆ ஆ வந்து.
டீசல் டீசல் வரணும்பா. ஏற ஏரில் வந்து அடைச்சிக்கிட்டு இருக்குது.
ம்.
அது வந்து வ- வந்துச்சுன்னா தான் தண்ணி ஸ்டார்ட் ஆகும்.
ம்.
தண்ணி வருமா வராத கண்ணு தெரியல இன்னைக்கு. நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்ணுங்களை ஷேர் பண்ணு, லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணு.
பாய்.
ஆ.